வணக்கம். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. ஆனி மாத தேய்பிறையில் வரும் இந்த ஏகாதசிக்கு யோகினி ஏகாதசி என்று பெயர். யோகினி ஏகாதசியின் சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வணங்கினால் எத்தகைய உடல் நோயாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். சகல நோய்களுக்கும் நிவாரணம் கிடைக்கும். மனக்குழப்பம் தீரும். உடல் உற்சாகமாக இருக்கும். இதற்கு ஒரு இனிய கதை ஒன்று உள்ளது. அழகாபுரியின் மன்னன் குபேரன். இவன் சிவபக்தன். தவறாமல் சிவபூஜை செய்பவன். குபேரனின் பணியாளனான ஹேமமாலி குபேரன் செய்யும் சிவபூஜைக்கான மலர்களை பறித்து வந்து கொடுக்கும் பணியை செய்து வந்தான். ஒரு நாள் வழக்கம் போல் மலர் பறிக்கச் சென்றவன் உரிய நேரத்துக்கு திரும்பவில்லை. நெடுநேரம் காத்திருந்த குபேரன் மலர் இல்லாததால் சிவபூஜை செய்ய முடியாமல் தவித்தான். கடுங்கோபம் கொண்டான். சிவபூஜை தடைபட காரணமாக இருந்த ஹேமமாலியை தொழுநோய் தாக்கட்டும் என்று சாபமிட்டான். அடுத்த கணம் தொழுநோயால் பீடிக்கப்பட்டான் ஹேமமாலி. உடனே அவன் தன் மனைவியை பிரிந்து காடுகளில் சுற்றித் திரிய தொடங்கினான். ஒரு நாள் வனத்தில் அவன் மார்க்கண்டேய முனிவரை கண்டான். தனது நோய் காரணமாக தொலைவிலிருந்தே அவரை வணங்கினான். அனைத்து உயிர்களிடத்தும் மாறாத அன்பு செலுத்தும் மார்க்கண்டேய முனிவர் அவன் நிலையை கண்டு வருந்தினார். ஹேமமாலிக்கு யோகினி ஏகாதசியின் விரதத்தின் மகிமையை எடுத்துச் சொல்லி அதை கடைபிடிக்குமாறு உபதேசித்தார். ஹேமமாலி யோகினி ஏகாதசி நாளில் விரதமிருந்து தன் நோய் நீங்க பெற்றான். இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வருபவர்களுக்கு உடலில் எந்த நோயும் அண்டாமல் நெடுநாள் வாழ அருள் கிடைக்கும். தீராத நோயின் தாக்கத்தில் இருந்து விடுபட வேண்டும் என எண்ணுபவர்கள் இந்த யோகினி ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து நோய்கள் நீங்க பெற்று நலமோடு வாழலாம். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.